மான்மிகு பேரவை தலைவர் அவர்கள மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு இங்கே அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அவர் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் தான் போட்டியிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெற்றார் என்பதனை நான் நினைவுகூர்ந்து நானும் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் பிரிகுளம் சட்டமன்ற உறுப்பினராகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்பதை நன்றியோடு இன்றைக்கு தெரிவித்துக் கொள்ள கடமை தேவரையா அவர்களுக்கு உசிலம்பட்டியில் மைய பகுதியில் சிலை அமைக்கப்பட்டிருந்தது தேவரையாவுக்கு உடனிருந்த உடன்பிறந்த சகோதராக பி கே முக்கிய அவர்கள் விளங்கி அனைத்து நிலைகளுக்கும் அவருக்கு ஆதரவு தந்தவர் திரு முக்கிய ஐயா அவர்கள் அந்த நிலையை நான் எண்ணி பார்த்துதான் உசிலம்பட்டியில் முக்கிய ஐயா அவர்களுக்கு ஒரு சிலை வைப்பதற்கு ஏற்பாடு செய்தேன் அதோடு மட்டுமல்லாமல் மூன்று கல்லூரிகளை கலைக்கொள்களை மாண்மிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞரவர்தான் சமுதாய மக்களுக்காக பின்தங்கிய சமுதாய மக்க ஏற்படுத்திய தந்தார் என்பதையும் வேண்டாம் தேவர்கள் இமையை வந்து மூடாதுப்பான் அதற்கு நான் விளக்கம் கேட்பேன் அப்பதாங்கிறது தந்தை தான் நாங்கள் அப்பத்தான் என்று அழைப்போம் கேட்கும்போது எங்கள் அப்பா தான் சொல்லும் நம்ம காரங்க நாட்டை காப்பதற்கு இமை மூடாமல் காப்பார்கள் என்ற அடிப்படையில் தான் தேவர்கள் இமை மூடாது என்று எங்கள் அப்பாத்தா சொல்ல நான் கேட்டு ஆகவே சிறப்பு வாய்ந்த தேவர்களுக்கு சிலை மணிமண்டபம் சிலையோடு கூடிய மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று நான் மாண்மிகு முதலமைச்சரவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்